ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மயூ. நாளைக்கு twelve twelve portal opening day. So twelve twelve portal opening டேல என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், எப்படிலாம் நம்ம வந்து நமக்கு தேவையான விஷயங்களை இந்த பிரபஞ்சத்திடம் சொல்லி நம்ம Attract பண்ணலாம் அப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு வகையான எளிய வழிமுறைகளை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவாக நான் கொடுத்துருக்கேன் ஷார்ட்ஸில். அதை போய் பாருங்கள். இது எதுக்காக அப்படின்னா மறுபடியும் ஒரு நினைவூட்டலுக்காக, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ஒரு சின்னதாக ஒரு ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. பார்க்காதவங்க இதை பார்த்துக்குவாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு யூஸ் ஆகும் இல்லையா அப்படின்ட்டு தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யூஸ்வலாக portal opening டேக்கு எல்லாருமே சொல்கிற ஒரு எளிய மெத்தட் தான் இந்த எழுதுகிற மெத்தட். ஸோ நமக்கு என்ன தேவையோ, நமக்கு எது வேணும் அல்லது எது நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதை பாசிட்டிவாக பன்னிரெண்டு முறை எழுதணும், பன்னிரெண்டு நாள் தொடர்ச்சியாக எழுதணும் அப்படின்றது. ஸோ அதை எப்படி எழுதுறது அப்படின்னா, நம்ம ஏற்கனவே இதை பற்றி பேசியிருக்கோம்னா கூட இது புதுசாக பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா. இப்போது ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும் அல்லது வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, அப்போ அதுக்கு நம்ம வந்து எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணுறது அப்படின்னா, நான் என்னுடைய சொந்த வீட்டில் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்கிறேன் அப்படின்னு சென்டென்ஸ் மேக் பண்ணணும். இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ நமக்கு வந்து ஒரு பணப்பிரச்சனை இருக்குது அப்படின்னா அல்லது கடன் இருக்குது அப்படின்னா அது தீரணும் இல்லையா. ஸோ அப்போ அதுக்கு எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணுறது? நான் நிறைந்த செல்வத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்கிறேன். ஸோ இந்த மாதிரி சென்டென்ஸ் மேக் பண்ணணும். இதே மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ, எது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஒரு நோட் பென் எடுத்துக்கோங்க. ஒரு பக்கத்தில் பன்னிரெண்டு முறை எழுதுங்க. டெய்லி பன்னிரெண்டு முறை அப்படின்ற பட்சத்தில் பன்னிரெண்டு நாள் தொடர்ச்சியாக எழுதுங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை Attract பண்ணுங்க. டுவெல் டுவெல் portal opening டேயை செம்மையாக யூஸ் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மயூ. நன்றி, வணக்கம்.